நானபை எண்பை தன்பதி முப்பை ஐந்து முப்பை நானூடா முப்பை நாலு யாபை அரை டெம்பை எண்பை நானூட்ட எண்பை நானூற்ற எண்பை நன்னூடா தொம்பை நானூட தொம்பை நானூற்ற எண்பை நானூட்ட எண்பை தொம்பை நானூட தொம்பை ஐந்து வந்து ஐந்து வந்து ஐந்து வந்து ஐந்து வந்து டிவி ஐந்து நல்லபை முப்பை நல்லபை ஐந்து ஐந்து நல்ல ஐந்து வந்து முப்பை ஐந்து வந்து முப்பை

நூற்றி ஐம்பது ஐந்து ஐந்து வந்து யாபை ஐந்து வந்து யாபை ஐந்து வந்து முப்பை நல்லபை யாபை ஐந்து வந்து அறுபது ஐந்து